எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பிரிவா பொறுப்பாதம் பணிந்து கொண்டு மாசி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம் அன்பு கடகராசினியர்களே இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புதமான மா பலனாக இந்த மாசி மாத பலன் இருக்கும் எதனால் அடன கடகராசி என்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் யார் இருக்கிறது பகவான் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் கேது பகவான் உபஜய சனத்தில் கேது பகவான் இருப்பார் இப்போ கடகராசிக்கு சர்வங்கள் மூன்றாம் இடம் ஒன்பதாம் இடத்தில் உக்காடுறாங்க லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் அமர்கிறார் அப்போ குரு பத்தாம் இடத்தில் இருப்பது சிறப்பை தருமா சிறப்பை ஏற்றத்தை பாக்கியத்தை பலத்தை தரக்கூடிய உச்சி சிந்தனை சனம் வேலை செய்யும் நல்லாயிருக்கும் அப்போ இந்த இடத்துல ராக சேர்க்க நிறைய கற்பனைகள் புது புதுக்கான கற்பனைகள் வரக்கூடியதாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த எப்படின்னா இந்த கடகராசி என்பவர்கள் சினிமா துறையில் இருந்தார்கள் என்றால் புதுவிதமான அதாவது எண்ணங்கள்லாம் தோணக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் ஏன்னா பத்தாம் இடத்தில் யார் இருக்கிறதோ ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் பத்தாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் அவர் தொழில் அபிவிருத்தியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அதே போல் பத்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் உச்சத்தில் இருப்பார் எதுக்காக நான் சினிமாவை எடுத்தேன்னா இந்த காலகட்டத்தில் செவ்வாய் யார் கூட இருக்கிறார் சுக்கரனோட சேர்ந்த இந்த கலைத்துறை என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் சேர்ந்திருக்கிறார் பத்தாம் பதி அப்போ இந்த கலைத்துறையில் சாதிக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் அவர்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் மிக அற்புத பலனை தரக்கூடியதாக இருக்கும் இந்த கடகராசினர்களுக்கு அவங்க யோசிக்கணும் நம்ம ராசி நம்ம லக்னம் இதெல்லாம் நல்லா இருக்குது அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அவர்களுக்கு என்ன பலன் இருக்குது என்பதை எல்லாம் ஆராய்ந்து இந்த ஆனால் பொதுவாக நம்ம என்ன பண்ணலாம் கடகராசி என்பவர்களுக்கு இந்த நேரத்தில் கற்பனை ஒற்று அதிகமாக இருக்கும் நிறையவே இருக்கும் ஒரு விஷயத்தை அவங்க பேச ஆரம்பித்தாங்கன்னா அதை தொட்டு அவங்களுக்கு அப்படியே லிங்க் செயின் லிங்க் அவங்க போயிட்டே இருக்கும் அப்படியே விரிஞ்சு இருக்கும் நிறைய விஷயங்கள் புதுமையான விஷயங்கள் கையாளக்கூடிய ஒரு தன்மை சந்திர ராகு சேர்க்க ரொம்ப விசேஷத்தை தரக்கூடியது அதே போல் இந்த இடத்துல சுக்கர சனி பகவான் சேர்க்க அதேபோல் சனி பகவான் சூரிய பகவான் எட்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் எட்டாம் இடம்ன்றது திடீர் ரதிசேதனம் இப்போது கடகராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் அஷ்டமத்தில் சனி பகவான் மிக கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பார் இது எல்லாருக்கும் நடக்கணுமா அப்படின்னா பொதுவாக அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கஷ்டத்தை உணர்த்தக்கூடியவராக இருப்பார் என்பது விதி உண்மை இந்த நேரத்தில் நிறைய கஷ்டம் கொடுப்பார் ஆனால் நம்மளுடைய செய்யக்கூடிய கர்மாக்கள் நாம் செய்த புண்ணியங்களை பொறுத்து அவர் நன்மையை தரக்கூடியவராக இருப்பார் அஷ்டமத்தில் வீடு கட்டினவங்க இருக்கிறாங்க அஷ்டமத்தில் கல்யாணம் பண்ணவங்க இருக்கிறாங்க அதாவது அஷ்டமத்தில் வந்து அத எப்படி சொல்கிறது நமக்கு தொழில் தொடங்கினவங்க இருக்கிறாங்க நிறைய விசேஷங்களை தரக்கூடியவர் அவர் அவர் மூலியமாக தான் நமக்கு எல்லா காலகட்டத்திலையும் எல்லா பலன்களையும் தரக்கூடியவராக இருப்பார் சுபத்தை எல்லாம் தரக்கூடியவர் சனி பகவான் அதனால் நமக்கு எது எதுலாம் நன்மை பயக்கக்கூடியதோ அந்த மாதிரி இப்போ நம்ம சொல்றது சினிமா துறை அப்படின்றது சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் சினிமா துறை நல்லா இருக்குமா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அவருக்கு அஷ்டமத்தில் சனி பகவான் இருந்தாலும் தொழில் சார்ந்த ஒரு அமைப்பை பலப்படுத்தக்கூடியவராக இருப்பார் அப்போது சூரிய பகவான் சனி பகவான் சேர்க்க ரெண்டாம் அதிபதி வருமானஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் சனி பகவான் சேர்ந்திருந்தால் வருமானங்களை பெருக்கக்கூடியவர் திடீர் வருமானங்களை திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர் அதனால் முயற்சியை முயற்சியுடையார் எகழ்ச்சியுடையார் அந்த மாதிரி முயற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை தரும் இப்போ சினிமா துறை இல்லாத மற்ற துறை இந்த கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் சம்மந்தமான விஷயங்கள் கிராஃபிக்ஸு அவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ஒரு அற்புத பலனை தரக்கூடியதாக இருக்கும் சார் அப்போது மற்ற இவங்க ரெண்டு பேருக்கு தான் நல்லா இருக்குதா ஆர்கிடெக்சர் சொல்லலாம் ஏன்னா புத பகவான் சுக்ர பகவான் எப்படி இருக்கிறார் ஆர்கிடெக்சர் ஆர்கிடெக்சர் விஷயம் சிவில் இன்ஜினியர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப விசேஷம் செவ்வாய் உச்சமாக இருக்கிறார் போலீஸுக்கு இந்த காலகட்டம் உச்சமாக இருக்கும் இந்த மாதிரி இந்த காலகட்டம்லாம் இவங்கள்லாம் பலமாக இருப்பாங்கன்றது ஒரு விஷயம் செவ்வாய்க்கு ஏது பகவான் தொடர்பு பலத்தை தரக்கூடிய விஷயம் அதே போல் நிலம் சார்ந்த ஒரு அமைப்புகளில் நமக்கு நில அதிர்வுகளை தந்தாலும் தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எப்பொழுதுமே இந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு சில ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய இப்போ நில அதிர்வுகள் நமக்கு வந்ததுன்னா நம்ம ஜாக்கிரதை எப்படி இருக்க முடியும் இறைவனுடன் வேண்டலாம் இதற்கெல்லாம் பரிகாரம் கடகராசி என்பவர்களுக்கு பாக்கியாதிபதியாக வரக்கூடியவர் யார் அப்படின்னா முருகப்பெருமான் ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் அந்த செவ்வாய்க்கு உண்டான காரகாதிபதி முருகன் முருகன் இங்கே பலத்தை தரக்கூடியவராக இருப்பார் தைரியத்தை தரக்கூடியவராக வீரியத்தை தரக்கூடியப்பார் அதாவது நம்மளுக்கு சுய சிந்தனைகளை தரக்கூடியவர் அப்போது இவர் என்ன பண்ணணும்னா முருகர் வழிபாடை பண்ணுவதும் நம்ம மனக்குழப்பம் செஞ்சலம் போராட்டம் இதெல்லாம் இப்போ இவர்கள் மனக்குழப்பம் இருக்காது கற்பனா சக்திகள் கூடும் அப்போ இந்த கற்பனா சக்திகள் வளரணும் வளர்ந்தால் தான் இந்த அதாவது சினிமா துறையில் கற்பனா சக்திகள் நல்லா கூடணும் அப்போ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது போது இவர்கள் விரதம் இறப்பது மிக மிக சிறப்பை தரும் முருகருடைய வழிபாட்டை செய்வது மிக மிக ஏற்றத்தை தரும் முருகருக்கு வந்து தினமும் தினம் முடிந்தால் தினமும் பண்ணுங்க அப்படி இல்லை வாரத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு ரெண்டு அதாவது ஆறு நெய்விளக்கு எழுதி சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு சுவாமி கும்பிட்டு வாங்க உங்களுக்கு அற்புத தொழில் பக்தி அதாவது தொழில் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அதே போல் உங்களுக்கு வந்து ஜீவ ஜீவசமாதி வழிபாடு பண்ணுவதும் காளி கோவில் வழிபாடு செய்வதும் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும் லக்னத்திற்கு ஆறாம் விதியாக வரக்கூடியவர் இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா ஜீவசமா ஏன்னா காரியங்கள் தெரிஞ்சால் தான் நம்ம வந்து ஒரு வழிபாட்டு முறையை கூட காரணமே தெரியாது நம்ம போய் என்னவோ சொன்னார் நம்ம பண்ணோம் என்னவோ சொன்னார் பண்ணோம்னா லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்கிறார் லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் வரக்கூடியவர் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா லக்னத்துக்கு பத்தில் இருப்பார் அப்போது உச்சி சிந்தனை ஸ்தானம் நமக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கிறது நல்லது ஆறாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது நமக்கு ஒரு போராட்டத்தை கொடுக்கும் பொருளாதார இன்னல்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது நான் போட்டேன் பணம் வரல இது கடன் வாங்கி தான் செய்யணும் போல் இருக்குது இந்த விஷயங்கள் தொழில் நம்ம தொடங்கிறதுக்கு இப்போ சினிமா துறையை நம்ம எடுத்துக்கிட்டாலும் சினிமா துறையில் சரி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஆள் இல்லை கடன் கொடுக்கறது கால இல்லை கடன் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இதை நான் கடன் வாங்கி தான் இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு தன்மை இந்த ப்ராஜெக்ட் நல்லா இருக்குது இதை எப்படி நாம் பண்ணுறது இந்த விஷயத்துக்கெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் ஜீவசமாதி வழிபாடு அதாவது திருவண்ணாமலை இருக்க சேஷாத்திரி வழிபாடு பண்ணலாம் ராமாசுர வழிபாடு பண்ணலாம் இடைக்காடு சித்த வழிபாடு பண்ணலாம் இந்த மாதிரி நீங்கள் ஜீவசமாதி காஞ்சி மகாபெரியவர் சன்னதி வழிபாடு பண்ணலாம் காஞ்சி மடத்துக்கு போய் காஞ்சி மகாபெரியவரை வழிபாட்டு வரலாம் இப்போ போகர் அதாவது பழனிக்கு போனீங்கன்னா போகர் வழிபாடு பண்ணலாம் அதே போல் நீங்கள் வந்து மருதமலைக்கு போனால் பாம்பாடு சித்தர் வழிபாடு பண்ணலாம் இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் மெட்ராஸில் இருக்கிறவங்க பாமன் சுவாமி கோவில் போகலாம் அதே போல் பட்டினத்தார் கோவில் போகலாம் இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விசேஷமான ஒரு ஜீவசமாதி இருக்குது அந்த இடத்துல போய் நீங்கள் வழிபாட்டு பண்ணும்போது உங்களுக்கு யோகமும் பாக்கியமும் வரமும் வரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இருக்கும் அதனால் அன்பு கடகராசி நேரில் இந்த காலகட்டத்தை சொன்ன பரிகாரங்களை மேற்கொண்டு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெற இன்றே முயற்சி செய்யுங்கள் யோகம் பாக்கியம் இல்லம் தேடி வரக்கூடிய அற்புதமான பலனாக மாசி மாத பலன் இருக்கிறது யோகம் பாக்கியம் பலத்தை பெறுவீர்கள்